Hi dear viewers, welcome to our channel. சிறுவிடை vs Sonali ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோழி வளங்க, இந்த கோழி வளர்க்காதீங்கன்னு இதில் சொல்ல வரல. ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன, ஒற்றுமை என்ன, அதை வந்து சிமிலாரிட்டியாக நம்ம இன்றைக்கி பார்ப்போம். முதல்ல சிறுவிடை. டே ஓல்டுலேருந்து ஆறாவது மாதம் வந்து சிறுவிடை வந்து முட்டையிடும். சேவைய சேவலாக இருந்தால் கூவ ஆரம்பிச்சிடும். சோனாலியை பொறுத்த வரைக்கும் நாலு மாதத்துலேருந்து அஞ்சு மாதத்துக்குள்ளே முட்டையிடும். சேவல் வந்து நாலாவது மாதம் கூவும். வருஷத்துக்கு சிறுவிடையை பொறுத்த வரைக்கும் அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு முட்டை வரைக்கும் நல்ல ஃபீடு கொடுத்தீங்கன்னா இடும். சோனாலி இரநூறுலேருந்து நூ இரநூத்தி இருபது முட்டை வரைக்கும் தாராளமாக இடும். கொட்டகை முறைக்கு சிறுவிடை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் செட் ஆகாது. சோனாலி வந்து கொட்டகை முறைக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுவிடை கோழியை கண்ணை மூடிக்கிட்டு சூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு இனம் வந்து வேறு எந்த கோழி இனத்துலேயும் நீங்கள் எந்த ஒரு நாட்டிலையும் பார்க்க முடியாது. மேய்ச்சல் முறைக்கு அவ்வளோ ஒரு சிறந்த இனம்னா அது சிறுவிடை தான். மேய்ச்சல் முறைக்கு சோனாலி வந்து ஒரு அளவுக்கு தான் செட் ஆகும். ஏன்னா வந்து அது பண்ணை வளர்ப்புக்கு தான் சிறந்ததாக இருக்கும். நீங்கள் மேய்ச்சல் முறையில் வளர்க்குறீங்க அப்படின்னா முட்டையோட ஈல்டு கட்டாயம் குறையும். புறக்கடை வளர்ப்பும் பார்த்தீங்கன்னா சிறுவிடை தான் ஒரு சிறந்த வளர்ப்பாக இருக்கும். ஒரு வீட்டு தேவைக்கு நீங்கள் ஒரு நாலு கோழி வளர்க்குறீங்க, அஞ்சு கோழி வளர்க்குறீங்கன்னா சோனாலியை தயவு செஞ்சு வளர்க்க வேண்டாம், சிறுவிடையை வளங்க. இப்போது விலை சிறுவிடை வந்து கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நானூறு ரூபாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் தாராளமாக போயிட்டுருக்கு. நீங்கள் சந்தைக்குள்ளே என்ட்ராகக்குள்ளேயே உங்கள்கிட்ட கையிலேருந்து பிடுங்காத குறையாக பிடுங்கிப்பாங்க வியாபாரிங்க. அதனால் தாராளமாக சிறுவிடையை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணி வளர்க்கலாம். சோனாலியை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றம்பது ரூபாய் ஐம்பது ரூபாயிலேருந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் கடலூர் மார்க்கெட் போயிட்டுருக்கு. சுவையை பொறுத்த வரைக்கும் சிறுவடிக்கு ஈக்குவல் வந்து சிறுவிடை மட்டும்தான். அதோட அந்த ரசம் வந்து வேறு எந்த டேஸ்ட்லேயும் கிடைக்காது. சொல்லப்போனால் பெருவிடையிலேயே சிறுவிடையோட டேஸ்ட் வந்து இருக்காது. ஆனால் சோனாலியை வந்து நம்ம வந்து கொ குழம்பா வச்சு சாப்பிட்றோம் இல்லை கறியாக சாப்பிட்றோம்னா கிட்டத்தட்ட சுவை வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். சாப்பிட்டு பார்த்துலாம் இது சோனாலியா இது சிறுவிடையான்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. சிறுவிடையோட உருவ அமைப்பு அதை எடுத்துக்கிட்டோம்னா சோனாலி வந்து சிறுவிடையோட ஜெராக்ஸ். நீங்கள் சோனாலியும் சிறுவிடையும் ஒன்றா நிறுத்தி வச்சிங்கன்னா எது சிறுவிடை எது சோனாலின்னு கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப ஒரு அனுபவம் வாய்ந்த வியாபாரியாக இருந்தாருன்னா கண்ணில் கருவளையம் இருக்குது, காலில் இந்த இது இருக்குதுன்னு சொல்லி அவர் கண்டுபிடிச்சி உங்கள்கிட்ட ரேட்டை குறைக்கிறதுக்காக மட்டும் அவர் பேசுவாரை தவிர மற்றபடி ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசங்கள்னு ஒன்றும் இருக்காது.
வெயிட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிறுவிடை வந்து பெட்டைக்கோழி ஒரிஜினல் சிறுவிடையாக இருந்தால் எண்ணூறு கிராம் வரும். சேவல் வந்து தொள்ளாயிரம் கிராம்லேருந்து ஒரு கிலோ வரைக்கும் வரும். இப்போ இருக்கிறது வந்து யாருக்கிட்டையுமே ஒரிஜினல் சிறுவிடை எனக்கு தெரிஞ்சு இல்லை. அதனால் இப்போ கிராமப்புறங்களில் வந்து பெட்டைக்கோழி ஒரு கிலோவும் சேவல் வந்து ஒன்றரை கிலோவிலேருந்து ஒன்றே முக்கால் கிலோ வரைக்குமே சிறுவிடைன்னு சொல்லி வச்சுருக்காங்க. சோனாலியை பொறுத்த வரைக்கும் பெட்டைக்கோழி ஒரு கிலோவிலேருந்து ஒன்று நூறு ஒன்று இரநூறு வரைக்குமும், சேவல் ஒன்று இரநூறுலேருந்து ஒன்று அறநூறு வரைக்கும், ஏன் ஒன்று ஒன்றே முக்கால் கிலோ வரைக்குமே தாராளமாக வருது. தீவனம் பார்த்திங்கன்னா சிறுவிடை வந்து தொண்ணூறு கிராம் ஃபீடு வந்து எடுத்துக்கும். நீங்கள் வந்து கொட்டாயில் அல அடைச்சி வச்சு வளர்த்திங்கன்னா. அதே மேய்ச்சல் முறையில் வளர்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஜீரோ காஸ்ட்டு தான் வந்து சிறுவிடைக்கு தீவன செலவு ஆகும். நம்ம ஒரு பாதி தீவனம் போட்டே ஆகணும், ஒரு முட்டை ஈல்டு நல்லா இருக்கணும்னாலும் ஒரு ஐம்பது கிராம் நாற்பது கிராம் தீவனம் வந்து சிறுவிடைக்கு போதுமானது. சோனாலிக்கு நீங்கள் வந்து கட்டாயம் நீங்கள் வந்து ஃபுல்லாக ஃபீடிங் கொடுத்து தான் ஆகணும். அப்போ தான் அதோட முட்டையோட ஈல்டு குறையாமல் இருக்கும். தொண்ணூறு கிராம்லேருந்து நூறு கிராம் வரைக்கும் சராசரியாக சோனாலி வந்து ஃபீடு எடுக்கும். பெட்டைக்கோழி தொண்ணூறு கிராமும் சேவல் நூறு கிராமும் ஃபீடு எடுக்கும். முட்டை கலர் பார்த்திங்கன்னா சிறுவிடை வந்து dark brown, light shade, light white, light ப்ரௌனுன்னு ஒரு நாலஞ்சு கலர் வரும். அதே சேம் சிமிலாரிட்டியாக சோனாலிக்கும் அதே கலர் வந்து எக்கில் கிடைக்கும். பொதுவாக அந்த எக்கை வந்து சிறுவிடையாக இதான்னு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ கொட்டா முறையில் வந்து சிறுவிடையை வளர்க்குறோன்னா கட்டாயம் கொத்திக்கிற பிரச்சனை இருக்கும். சோனாலியை பொறுத்த வரைக்கும் கொத்திக்கிற பிரச்சனை இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து கொத்திக்கிற பிரச்சனை என் அனுபவத்துலேருந்து இருக்குது. தொண்ணூறு பர்சன்ட் கொத்திக்காது, பத்து பர்சன்ட் சோனாலி கொத்திக்கும். எப்படி கொத்திக்குன்னா ஃபீடு வந்து குறையக்குள்ளேயும் இல்லை ஏதாவது ஒரு கோழிக்கு வந்து ஏதோ ஒரு காயம் ஏற்பட்டுடுச்சு, அதை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோன்னா மற்ற எல்லா கோழியும் சேர்ந்து அதை வந்து கொத்திக்கிட்டு இருக்கும். அதனால் இதில் வந்து கொத்திக்கிற பிரச்சனை இருக்குது. எப்படி இருக்குன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் இருக்காது, டென் பர்சன்ட் கொத்திக்கிற பிரச்சனை இருக்கும். இது ரெண்டு தான் சிறுவடைக்கும் சோனாலிக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ வந்து பண்ணை முறையில் வளர்க்குறவங்க சோனாலியை தாராளமாக தேர்ந்தெடுக்கலாம். புறக்கடை வளர்ப்பு வளர்க்குறவங்க சிறுவடையை மட்டுமே தேர்ந்தெடுங்க. ஏன்னா சிறுவடை இனம் வந்து புறக்கடை வளர்ப்புக்கு அதை விட ஒரு பெரிய ஒரு சிறந்த இனம்னு எதையுமே சொல்லிட முடியாது. ஆனால் நான் ஒரு கமர்ஷியலாக பண்ண போகிறேன், ஒரு எக் பர்பஸுக்காக பண்ண போகிறேன் அப்படின்னா சோனாலியை நீங்கள் தேர்ந்தெடுத்து வளர்க்குறது உங்களோட முட்டையோட ஈல்டுக்கு நல்லாயிருக்கும். விற்பனை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் எக்கோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சிறுவிடை வந்து பதினஞ்சு ரூபா குறையாமல் போயிட்டுருக்கு. சோனாலி வந்து பத்து ரூபாயிலிருந்து பன்னெண்டு பதினஞ்சுன்னு இடத்துக்கு தகுந்த மாதிரி கடலூர் மாவட்டத்தில் போயிட்டுருக்கு. நீங்கள் மொத்தமாக சேல் பண்ணக்குள்ள பத்து ரூபான்னும் தனித்தனியாக சேல் பண்ணக்குள்ள பதினஞ்சு ரூபான்னு கொடுக்குறாங்க. அதனால் கிட்டத்தட்ட ரேட்டு வந்து முட்டை ரேட்டு வந்து பெருசாக ஒன்றும் வித்தியாசம் வந்துடாது. எல்லாருமே வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. வெயிட் பார்த்தீங்கன்னா முட்டையோட வெயிட் வந்து நாற்பது கிராம்லேருந்து நாற்பத்தஞ்சு கிராம் நாற்பத்தேழு கிராம் வரும். சோனாலியும் அதே அளவு தான் வரும், பெருசாக இருக்காது. ரெண்டுமே சிமிலாரிட்டி ஒரே மாதிரி தான் இருக்கும். கருவோட டார்க்னஸ் பார்த்தீங்கன்னா சிறுவிடை வந்து கொஞ்சம் நல்ல திக்னஸாக இருக்கிற மாதிரி தெரியும். சோனாலி வந்து அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் தெரியும். இதை நம்ம ரொம்ப உத்து பார்த்து கண்டுபிடிக்கிறவங்க தான் ஓரளவுக்கு அவரேஜாக பார்க்க முடியுமே தவிர மற்றபடி இதை வந்து கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். எந்த கோழியை வளர்க்கலான்னு நீங்கள் சூஸ் பண்ணிக்கங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இனமுமே வந்து வளர்க்குறதுக்கு ஏற்ற ஒரு இனம் தான். நம்ம எந்த பர்பஸுக்காக வளர்க்குறோம் அப்படின்றத பொறுத்து தான் எந்த கோழி இனத்தை நம்ம சூஸ் பண்ணி வளர்க்க போகிறோன்றது முக்கியம். சில பேர் வந்து சிறுவடையை வளங்க, இது வந்து சோனாலி வந்து விலை போகாது, இதை வந்து நீங்கள் அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து சிறுவடை வந்து சரி வராதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம ஏரியாவுக்கு நம்மளால் வந்து ரேட்டுக்கு விற்பனை பண்ண முடியும், லாபகரமாக வந்து இதை விற்றுற முடியும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக எந்த இனத்தை வேணாலும் தேர்ந்தெடுத்து வளர்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணிவிட்டு subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் போவோம். Bye friends.